வைத்தீஸ்வரன் சிறுகதைகள். எழுதியவர் எஸ். வைத்தீஸ்வரன் அவர்கள். ஒலி வடிவில் வழங்குபவர் G.B. Chaturbhujan என்ற புனைப்பெயரில் எழுதும் பாஸ்கர் எஸ். ஐயர். ஆபத் சகாயம். நாங்கள் புதிதாக அந்த வீட்டிற்கு குடிபோன போது எனக்கு 8 வயது இருக்கும். முதலில் இருந்த தெருவை விட இது இன்னும் சற்று அகலமாக இருந்தது. கொஞ்சம் வசதியுள்ளவர்கள் வாழும் இடமாக இருக்கும். எங்களுக்கு அப்படி வசதி வந்ததா தெரியவில்லை. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீடும் தெருவும் விஸ்தாரமாக இருந்ததால் எப்போதும் குட்டி குதிரை மாதிரி ஓடிக்கொண்டே இருக்க முடியும். அதைவிட என்னை மிகவும் குஷிப்படுத்திய விஷயம், அந்த தெருவில் அடிக்கடி புடுபுடு சைக்கிளும், மோட்டார் சைக்கிளை அந்த காலத்தில் அப்படித்தான் அழைப்போம், புடுபுடு சைக்கிளும் மோட்டார் வாகனங்களும் போய்க்கொண்டே இருக்கும். 40களில் 3 வாகனங்கள் தெருக்களில் சேர்ந்து போனாலே அது சிறுவர்களுக்கெல்லாம் மனசுக்குள் மிகுந்த கொண்டாட்டமாக இருக்கும். மோட்டார் காரில் அதுவரை நான் சவாரி போனதில்லை. அது ஏதோ நமக்கு கிட்டாத வாகனமாக எட்ட இருந்து வேடிக்கை பார்க்கும் காட்சி பொருளாகத்தான் எனக்குள் ஒரு சமாதானம் என்னை அறியாமலேயே உள்ளோடிவிட்டது. அப்போதுதான் என் அடுத்த வீட்டுக்கு அந்த மாமா குடி வந்தார். சற்று கருப்பாக, ஆனால் வெள்ளைக்காரன் போல் கால் சட்டை, கருப்பு கோட்டு, டை எல்லாம் போட்டுக்கொண்டு வாயில் சுருட்டு புகை நெளிய பேசிக்கொண்டே இருப்பார். அவர் மனைவி சற்று பழுப்பு நிறமானவராக கவுன் போட்டுக் கொண்டிருப்பார். அவருக்கு என் வயதில் ஒரு பிள்ளை இருப்பான். பூனை கண்ணும் பழுப்பும் கருப்பும் கலந்த தலை மயிருடன் இருப்பான். சிரிக்கும்போது முன் பல் விழுந்த ஓட்டையை பார்க்கும்போது எங்களுக்கு மேலும் சிரிப்பு வரும். அவன் பெயர் மரியதாஸ், தாஸ் என்று கூப்பிடுவார்கள். அந்த மாமா என்னை கண்டால் எப்போதாவது கையாட்டி சிரிப்பார். அவர் வீட்டுக்கு முன்னால் வாரத்துக்கு ஒரு முறை ஏதாவது மோட்டார் வாகனம் வந்து நிற்கும். வாகனம் நின்றவுடன் அதற்குள்ளிருந்து அதன் டிரைவரும் இன்னொரு ஊழியனும் இறங்கி வீட்டு வாசலில் கை கட்டி கொண்டு வந்து நிற்பார்கள். ஏன் என்று எனக்கு முதலில் புரியவில்லை. அந்த மாமா பெயர் என்னவென்று முதலில் எனக்கு தெரியவில்லை. என் அப்பாவை கேட்டேன். ஆபத் சகாயம் என்றார். என்னப்பா, இந்த பெயர் வழக்கமாக இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கிறதே, ஆபத் சகாயம்னா என்ன என்று கேட்டேன். ஆபத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்பவர் என்றார். எனக்கு இன்னும் அது புதிராகத்தான் இருந்தது. இருந்தாலும் அந்த வாகனங்கள் அடிக்கடி அவர் வீட்டு வாசலில் வந்து நிற்பதும், அந்த வாகன ஓட்டிகள் மிகவும் மரியாதையாக அவர் வாசலில் கைகட்டி நிற்பதும் எனக்கு சமீப காலம் வரை புரியாமல் தான் இருந்தது.
ஒரு நாள் மதியம் நானும் மற்ற தெரு பையன்களும் வெளியில் கோலி ஆடிக்கொண்டிருந்தோம். அப்போதும் வழக்கம் போல் ஒரு பெரிய வாகனம் ஆபத்சகாயம் வீட்டு வாசலில் வந்து நின்றது. அந்த வாகன ஓட்டியும் சிப்பந்தியும் கையில் ஒரு காகிதத்தை வைத்துக்கொண்டு அவர் வீட்டு வாசலில் மரியாதையுடன் காத்துக்கொண்டு நின்றார்கள். ஆபத்சகாயம் வெளியே வந்தார். ஏதோ அவர்களிடம் சொன்னார். அவர்கள், இல்லை ஐயா, வண்டியில் எல்லாம் சரியா இருக்கிறது. பட்டறைக்கு போய் பழுது பார்த்து சரி செய்து விட்டோம். இப்போது பிரேக் நன்றாக செயல்படுகிறது. நீங்கள் சோதனை செய்யலாம் என்றார்கள். அவர் அவன் வார்த்தைகளை முழுதாக நம்பாதது போல் தலையாட்டிவிட்டு சுருட்டை வாயிலிருந்து எடுத்துவிட்டு எங்கள் பக்கம் பார்த்து ஏதோ நினைத்து கொண்டவர் போல விளையாடிக் கொண்டிருந்த எங்களை பார்த்து, டே பசங்களா, எல்லாரும் வந்து வண்டியில ஏறிக்கங்கடா என்றார். எங்களுக்கு முதலில் புரியவில்லை, நம்பவும் முடியவில்லை. ஜாலியா போயிட்டு வாங்கடா, டேய் சீக்கிரம் ஏறுங்கடா என்று சொல்லிவிட்டு டிரைவருடன் வந்த அந்த ஊழியனை பார்த்து ஏதோ உத்தரவிட்டு விட்டு உள்ளே போய்விட்டார். நாங்கள் வண்டிக்குள் ஏறிக்கொண்டு சந்தோஷத்தில் சீட்டுக்கு சீட்டாக தாவிக் கொண்டிருந்தோம். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கவே இல்லை. ஓவென்று கும்மாளமிட்டு கத்தினோம். எங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத ஒரு அனுபவம். ஒரே சிலிர்ப்பு. வண்டி நகர்ந்து தரையில் ஓடும்போது ஆகாசத்தில் பறப்பது போல் ஒரு பிரமை. எனக்கு தாங்க முடியாத ஆச்சரியம். டிரைவரிடம், அண்ணா அண்ணா, நாம் இப்போ எங்க போறோம் அண்ணா என்றேன். எங்கேயும் போல, சும்மா ஒரு ரவுண்டு. பசங்களா, எல்லா சீட்ல கம்முன்னு உட்காந்து கம்பியை பிடிச்சுக்கோங்க. அடிக்கடி பிரேக் போடுவேன், ஜாக்கிரதை. எங்களுக்கு அவன் சொன்னது அதிகமாக புரியவில்லை. தெருச்சவாரியில்தான் எங்கள் சுவாரஸ்யம். அதோ பாருடா நம்ம ஸ்கூலு என்றான் கிட்டு. இங்க பாருடா, ஒத்த பாலத்துல வண்டி போறத என்றான் ராசு. குதிரை வண்டியெல்லாம் சோட, நம்ம வண்டியோட ரேஸுக்கு வர முடியுமா என்று வெளியே கை நீட்டி கடந்து வந்த குதிரை வண்டிகளை பார்த்து கட்டை விரல் ஆட்டினான் கோபாலு. அதோ பாருடா நம்ம பொடிமட்ட வாத்தியாரு சைக்கிள்ல வர்றாரு, ஹுய் கத்தினான் வரதன். எல்லோரும் பலமாக அவரை பார்த்து சார் என்று கையாட்டினோம். அவர் தோளில் பறந்த துண்டை பிடித்துக்கொண்டு சைக்கிளை ஓரமாக திருப்பி கலவரத்துடன் எங்களை முறைத்து பார்த்தார். வாகனம் பெரிய தெருவை தாண்டி ஆற்று பாலத்தில் இறங்கி ஏறி செவ்வாய்ப்பேட்டையை சுற்றி வந்து ஜங்ஷன் வழியாக திரும்பி மறுபடியும் ஒத்தை பாலம் வழியாக வந்த வழியில் திரும்பி வீடு நோக்கி வந்தது. வந்து போகும் வழியில் 2-3 முறை டிரைவர் பிரேக்கை அழுத்தி பிடித்து நிறுத்திவிட்டு வண்டியை வேகப்படுத்தினான்.
கம்பியை சரியாக பிடித்து கொள்ளாததால் ரங்குவுக்கும் ராமுவுக்கும் 2 முறை தலை கம்பியில் முட்டி முளைத்துக் கொண்டு விட்டது. ஆனால் யாரும் வாயை திறக்கவில்லை. வீட்டு முன் வண்டி நின்றவுடன் நாங்கள் மழை விட்ட ஈசல் கூட்டம் போல் வெளியே குதித்து ஓடினோம். ஆபத் சகாயம் மாமா வெளியே நின்று கொண்டிருந்தார். எங்களை பார்த்து, என்னடா நல்லா இருந்ததா என்று சிரித்தார். வாகன ஓட்டி அவரிடம் பழுப்பு காகிதம் ஒன்றை கொடுத்தான். அவர் மூக்கு கண்ணாடியை போட்டுக்கொண்டு அதில் கையெழுத்து போட்டுக் கொடுத்தார். எதிர்பார்க்காமல் கிடைத்த இந்த மோட்டார் சவாரியை பற்றி நான் வீட்டில் அம்மா பாட்டியிடம் அட்டகாசமாக சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்பாதான் அதை ரசிக்கவில்லை. ஏண்டா வண்டியில பிரேக் சரியா பிடிக்கிறதா இல்லையான்னு பார்க்க உங்களை ஏத்திக்கிட்டு போக சொல்றானா அந்த ஆபத் சகாயம், இந்த பிரேக் இன்ஸ்பெக்டர் நல்ல ஆளுதான் என்று தனக்குள் கோபித்துக் கொண்டார். இருந்தாலும் அந்த மாதிரி மீண்டும் 2-3 தடவை எங்களுக்கு ஓசி சவாரி கிடைத்தது. நாங்கள் வீட்டுக்கு தெரியாமல் வாசலில் வாகனம் வந்து நின்றவுடன் ஏறிக்கொண்டு விடுவோம். ஆபத் சகாயம் எங்கள் சந்தோஷத்தை கண்டு ஊக்கப்படுத்தி மகிழ்ச்சி அடைந்ததாக தோன்றியது. அவர் நல்ல மாமா என்று நினைத்து கொண்டேன். ஆனால் ஏனோ நாங்கள் வாகனத்தில் சவாரிக்கு சென்றபோது ஒரு முறை கூட அவருடைய பிள்ளை தாஸை எங்களுடன் அனுப்பவில்லை. அந்த பையன் ஒவ்வொரு முறையும் வாசலுக்கு வந்து எங்களுடன் வண்டியில் ஏறிக்கொள்ள வேண்டும் என்று அழுவான், அடம் பிடிப்பான். அவன் அழுகையை கண்ட மறு நிமிஷமே அவன் அம்மா வெளியே வந்து தர தரவென்று அவனை கிள்ளி உள்ளே அழைத்துக் கொண்டு போய்விடுவார். எனக்கு அவனை நினைக்கும் போது பாவமாக இருக்கும். எங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷ சவாரியை அனுபவிக்க விடாமல் ஏன் தன் சொந்த பிள்ளையை தடுக்கிறார்? ஆனாலும் ஒரு நாள் அப்படி அவரால் தடுக்க முடியவில்லை. அவன் அப்பாவிடம் கெஞ்சி கேவினான். அப்பா, ஒரே ஒரு தடவை மட்டும் எனக்கு அனுமதி கொடுங்கள். இந்த ஒரு தடவைக்கு பின் இப்படி சோதனை ஓட்டக்காரில் நான் போகவே மாட்டேன். ஒரே ஒரு தடவை. அவன் குதித்து கூச்சல் போட்டான். பார்த்து அவர் மனம் இளகி போயிருக்க வேண்டும். டே ஜாக்கிரத என்று சொல்லி அனுப்பினார். ஆனால் எங்களுக்கு இந்த வண்டியின் சோதனை சவாரி பழகி போய்விட்டது. அந்த பையனுக்கு எல்லாமே புதுசு. முதல் தடவை நாங்கள் உணர்ந்த அந்த மகிழ்ச்சியும் துள்ளலும் குதிப்பும் அவனை உற்சாகப்படுத்தி குலுக்கிக் கொண்டே இருந்தது. ஆரவாரமாக கைகொட்டி ரசித்துக் கொண்டே இருந்தான். கும்மாளமிட்டுக் கொண்டே இருந்தான். வண்டி ஆற்று பாலத்தில் இறங்கி ஏறும்போது டிரைவர் பிரேக்கை சடார் என்று அழுத்தினான். இதை எதிர்பார்க்காத அந்த பையன் தடாலென்று கீழே சீட்டுக்கிடையில் குப்புற விழுந்து விட்டான். நாங்கள் பதற்றமுடன் தூக்கிவிட்டோம். தாசுக்கு இன்னொரு முன்பல்லும் உடைந்து முகமெல்லாம் வாயெல்லாம் இரத்தமாக இருந்தது. இடது முழங்கையில் வீக்கம் பெரிதாகிக் கொண்டே இருந்தது. அவன் வலி வலி என்று கத்திக் கொண்டிருந்தான்.
டிரைவரும் உடன் வந்த சிப்பந்தியும் பயந்து போய் பையனை அமைதிப்படுத்தி வாயை துடைத்துவிட்டு சீட்டில் உட்கார வைத்து பயந்து கொண்டே வண்டியை ஓட்டி வந்தார்கள். வீடு வந்து வண்டி நின்றதும் அந்த பையன் ஓவென்று அழுது கொண்டே இறங்கி ஓடினான். ஆபத் சகாயம் வழக்கம் போல் வாசலில் நின்று கொண்டிருந்தார். ரத்தம் ஒழுக காயத்துடன் வந்த பையனை பார்த்தவுடன் பதறி போய்விட்டார். ஏ, என்னடா ஆச்சு? வாகனக்காரர்களை பார்த்து கத்தினார். எப்படிடா ஆச்சு? ஆக்சிடென்டா? பிரேக் பிடிக்கலையா? என்னடா ஆச்சு இடியட்ஸ், சொல்லுங்கடா. பிரேக் நல்லா தான் சார் பிடிச்சது, அதனால தான் இப்படி. பையன் கம்பியை பிடிச்சிக்கல, வேணும்னா எல்லா பசங்களையும் கேட்டு பாருங்க சார் என்றான் டிரைவர். ஆபத் சகாயத்தின் உதடுகள் துடித்து முகம் கோபமாக வீங்கியது. அவர் அந்த வாகன ஓட்டியின் கையில் இருந்த பழுப்பு காகிதத்தை பிடுங்கி கிழித்து காற்றில் எறிந்துவிட்டு get out, get out man என்று கத்திவிட்டு உள்ளே போய்விட்டார். அந்த சிப்பந்திகள் நின்று கொண்டே இருந்தார்கள். வழக்கம் போல் பிரேக் சரியாகத்தானே பிடித்தது. ஆபத் சகாயத்துக்கு ஏன் இப்போது மட்டும் ஆத்திரம் வருகிறது என்று எங்களுக்கு புரியாமல் இருந்தது. உள்ளே தாஸ் பலமாக அழுது கொண்டிருந்தார். நன்றி நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான விறுவிறுப்பான சிறுகதைகளை என் குரலில் கதை நேரத்தில் கேட்டு மகிழ நோட்டிபிகேஷன்ஸ் பெற என் யூடியூப் சேனலான அகர முதலவின் லிங்கில் சென்று சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.